உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இந்த 2025 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதே போல் ராகு கேது பகவான் பெயர்ச்சி வரும். பெயர்ச்சி வந்தால் என்னென்ன மாற்றங்கள் வரும்னு சொல்லி தனித்தனியாக சொன்னோம். ஆனால் இந்த வீடியோவில் என்னென்னா, இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க, ஸோ இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உங்களுக்கு சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிற இந்த மூன்று கிரகங்களுடைய செயல்பாடு, அதாவது ராகு கேது பகவான் ஒரு கிரகமாகவும், குரு பகவான் சனி பகவான் என்ற கிரகங்களை மூன்று கிரகங்களாக இணைத்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயங்கள், மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன கொடுக்க போறாங்க, என்ன விஷயத்த தடுக்க போறாங்க அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கேது பகவான் மற்றும் ராகு பகவான், அதே போல் சனி பகவான், குரு பகவான் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? கெடுத்ததெல்லாம் போதும்யா, கொடுக்காம இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, கெடுக்காம இருந்தால் போதும்யா அப்படிங்கிற உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய வார்த்தைகளும் புரிகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை தியாகமாக செய்து கொண்டிருப்பவர்கள், வாழ்க்கையே தியாகம், தன்னுடைய ஒவ்வொரு விஷயமும் தியாகம், நிலையான தன்மை முடிவெடுத்து மறுபடியும் குழப்பம் அடைந்து ஏன் இந்த வாழ்க்கை என்ற எண்ணத்தில் இருந்த நம்மளுடைய அருமையான அன்பான விருச்சிகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக கேது பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு செல்கிறார். ராகு பகவானோ உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்தவர் தற்போது 4ஆம் இடத்துக்கு வருகிறார். 4இல் இருந்த சனி பகவான் ஆல்ரெடி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து தற்போது 8ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். ஸோ இவ்வளோ மாற்றங்கள் இந்த வருடத்தில் ஏற்பட்டிருக்கு. இந்த 2025 மே மாதத்துக்கு மேலே ஜூன் துவக்கத்திலிருந்தே இந்த கிரகங்கள்லாம் அந்தந்த இடத்துல இருக்க போகிறாங்க. ஸோ இனிமே நல்ல வெற்றி உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரும், வந்தே தீரணும். கேள்வி வரலைன்னா நீங்கள் விருச்சக ராசியே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேள்வி யானம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களை நீங்கள் ஆளுமை கொள்வீர்கள் என்று அர்த்தம். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுதுங்க.
5ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து உங்களுடைய ஆசைகளை எல்லாம் தூண்டிவிட்டு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுலையும் குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார்ல, நிறைய பிரச்சனை. நம்மளுடைய விருச்சிக ராசியில வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கிட்டத்தட்ட 2023 நவம்பர்லேருந்து அந்த 24 எண்டு வரையுமே ரொம்ப போராடினீங்க. இப்போ ரீசெண்டாக போராடினது விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக அடையாளம் தெரியாத நிலைக்கு போயிட்டாங்க. அப்படியே கம்பீரமா ராஜா மாதிரி வாழ்ந்தையா, 6 மாசமா அசால்ட்டாக தூக்கிட்டாங்க ஐயா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களோட லைஃப் ஸ்டைல் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், இதெல்லாம் இனிமே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கருத்து. நம்மளுடைய கிரகங்களுடைய செயல்பாடு மூலமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து. கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொடுக்க போறாங்க. அதாவது ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி, ரொம்ப ரொம்ப உயிருக்குயிராக இருந்து, ரொம்ப ரொம்ப பாசம் வச்சு எல்லாமே ஜீரோன்னு சொல்லும் போது என்ன பண்ண முடியும்? முட்டையை வாங்கினே ஆம்லெட் போட்டு சாப்பிட்டா தானேயா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையை போட்டு உடைக்கிறதுக்கு முன்னாடி முட்டை கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதே மாதிரி தான் உங்களுக்கு லைஃப் இருந்திருக்கும். ஸோ இதை மாற்றியமைக்கக்கூடிய சூழ்நிலையாக உங்களுடைய பொருளாதார நிலையை நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் இனிமேல் உங்களை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன் நான் என்னுடைய குடும்பத்திற்காண்டியே உழைச்சிட்டேன், எங்கள் அம்மாக்காண்டி நான் என்ன நாள் தியாகம் செய்ய ரெடியாக இருந்தேன், உறவுக்காக நான் எல்லாமே கொடுத்தேன், ஆனால் எனக்கு யாரும் எதுவும் கொடுக்கல அப்படின்னு கூடிய செயல்பாடில் பல விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம சொல்கிறது வந்து கோச்சார பலன்கள். ஸோ அதையும் மீறி சில நபர்களுக்கு தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் பரவாயில்ல, அடி விழுந்துச்சு ஆனால் நான் அசால்ட்டாக எந்திரிச்சு வந்துட்டேன் அப்படின்னு கூட விருச்சிக ராசிக்காரங்க சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 70% விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பிரச்சனையை எதிர்கொண்டீங்க. இனிமேல் பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான தன்மையை நீங்கள் எதிர்கொள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. அப்போ குரு 8இல் அமர்ந்தால் நிறைய சிக்கல்கள் வரப்போகுது. குரு பார்வை கிடைச்சிச்சு, நீ அவரையுமா சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தவங்க சொல்லிடுவீங்களா? முடியுமா? குரு பார்வை கிடைச்சிச்சு எனக்கு 7ஆம் இடத்துல கிடைச்சிச்சு, என்னை 7ஆம் பார்வையாக பார்த்தாரு, நான் சந்தோஷமா இருந்தேன்னா? இல்லைங்க, சனி பார்வை தான் ஆல்ரெடி இருந்துச்சே, அதனுடைய மட்டுத்தன்மை ஏற்படுத்தினார். குரு பார்த்து என்ன பண்ணார்னா, சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வீரியத்தை குறைச்சாரு, அவ்வளவுதான், ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணாரு. ஆனா இப்ப சனி பகவான் தன்னுடைய பார்வையை விளக்கிட்டாரு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இனிமே நீங்க எங்கெல்லாம் எந்தெந்த விஷயங்களை எதிர்பார்த்தீங்களோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகிறது.
சங்கடங்கள் விலகி சந்தோஷங்கள் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய கார் வாங்குறதுக்கான அமைப்பு உண்டுங்க. அந்த கார் எப்படி இருக்குன்னா, நீங்கள் அப்படியே பல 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 பலன்னு எதிர்பார்க்குற மாதிரி அப்படியே சிவப்பு கலரில் அல்லது ஆரஞ்சு கலரில் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு அந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது கருத்து. ஸோ மஞ்சள் கலரில் வாங்கினீங்கன்னா மங்களகரமாக இருப்பீங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கும். மஞ்சளை மட்டும் அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம விருச்சிகராசி என்பவர்கள் கையில் மஞ்சள் கயிறு கட்டியிருக்கணும். ஓகேவா? கயிறில் மஞ்சள் கயிறு அல்லது கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறு. மஞ்சளை மட்டும் எப்பொழுதும் உபயோகப்படுத்தி பாருங்கள். எங்கள் கயிறு கட்டலாம் எனக்கு விருப்பம் இல்லை, நான் கயிறு கட்ட மாட்டேன், கழுத்துலையும் கட்ட மாட்டேன், கையிலையும் கட்ட மாட்டேன். அப்போ வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்கள் மஞ்சள் கலர் சட்டை போடுறது ரொம்ப ரொம்ப சூப்பர். உங்களுடைய அத்தனை விதமான தெய்வ சக்தி உங்களுக்குள்ளே இருக்கும். ஒரு ஆற்றல் செயல்படும். மொதல் விஷயம் தான். குரு 8க்கு போட்டும், 9ஆம் இடத்துக்கு போட்டும், 10ஆம் இடத்துக்கு போட்டும், அதெல்லாம் அவருடைய கடமை. அவர் அவர் கடமை செய்வார். ஆனால் என்னதான் இருந்தாலும் குரு உங்களுக்கு 2க்குரியவன் 5க்குரியவன் தானே. அப்போ உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக வேணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய குழந்தைகளுடைய அன்பும் பாசமும் உங்களுக்கு உறுதியாக வேணும்னு ஆசைப்படுறீங்களா? குழந்தை பாக்கியத்தை அதிகமாக விரும்புகிறீங்களா? இது எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களிலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளிலுமே இருக்கிறது. எங்கள் பொருளை யூஸ் பண்ணால் எப்படிங்க மாற்றம் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்தை உணர்வுபூர்வமாக நம்ம வழிபாடாக இருக்கட்டும், ஒரு செயல்பாடாக இருக்கட்டும், உணர்வுபூர்வமாக செஞ்சால் பிரபஞ்சம் உனக்கு அத்தனை விதமான செயல்பாடையும் செய்யும் என்பது உண்மை. ஸோ நம்ம விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை, மிகப்பெரிய மாற்றங்களை நம்மளுடைய கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை தான். கேது பகவான் 10ல் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க சித்தர்கள் வழிபாடை பின்பற்றுங்க. அதே போல் உங்கள் அம்மாவை பெற்ற அம்மா அப்பா இருப்பாங்களா, உங்களோட தாத்தா பாட்டி, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. அவங்க காலில் விழுந்து சமசத்மமாக கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா கணவன் மனைவியாக சேர்ந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு நல்ல நாள் பௌர்ணமி நாளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு உங்களுடைய பாட்டி தாத்தா காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கேது பகவானால் ஏற்பட போகின்ற அனைத்து விதமான சங்கடங்களும் பிரச்சனையும் உங்களை விட்டு போய்கிட்டே இருக்கும். அப்படியே ரிலாக்ஸாக போயிடும். அம்மா பெற்ற அப்பாவோ அம்மாவோ இல்லை, நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உங்களுக்கு பாட்டி தாத்தா உறவு முறையில் யாராக இருந்தாலும் சரி, அல்லது பாட்டி தாத்தாவே இல்லைனாலும் உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டு பக்கத்தில் உறவுகளில் நல்ல எண்ணத்துடன், நேர்மையான ஒரு உண்மையான அன்புடன் கணவன் மனைவியாக உங்களுக்கு தாத்தா முறையிலையோ அல்லது பாட்டி முறையிலையோ இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் மாதத்துக்கு ஒரு பௌர்ணமி என்று நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா விருச்சக ராசிக்கு இன்னல்கள், துன்பங்கள், கவலைகள், துயரங்கள், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் எல்லா பிரச்சனையும் நீங்கி வெற்றிக்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் அற்புதமாக வழங்கும் போது அசால்ட்டை என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. நேர்களே, தற்போது வரை சனி பகவான் மற்றும் ராகு பகவான், கேது பகவான், மங்களகரமான குரு பகவான் இவர்களுடைய செயல்பாடுகள் இந்த 2025 மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை நீங்கள் மிக பொறுமையாக பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் பதிவிட்டுக்கிட்டே வரணும். ஸோ நீங்கள் ஒரு அன்பான முறையில், ஒரு உண்மையிலேயே உணர்வுபூர்வமான முறையில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லும்பொழுது உங்களுக்கு இன்னும் ஏதாவது நல்ல விஷயங்கள் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வரும். அதற்கு உங்களுடைய ஆதரவு உறுதியாக நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் வீடியோ பார்க்குற அத்தனை நண்பர்களுக்கு சொல்வது என்னென்னா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நம்மளுடைய ஆன்மீக சேனலை எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய உறவில், உங்களுடைய நண்பர்களில், உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் உடன் வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும் சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையை உருவாக்கினால், நல்ல விஷயங்கள் நான் சொல்கிறேன்னு உங்கள் மனசுக்கு தோணினால் உறுதியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன், நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தற்போது வரை சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்களான இவர்களுடைய செயல்பாடு அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் 20% செயல்படுத்தும் என்பது உண்மை. இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி அனுப்பிவிடுங்க. ஸோ உங்களுக்கான ஆன்லைன் கன்சல்டிங் உங்களுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணப்படும். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஜாதகம் சொல்லப்படும். அதை தவிர்த்து நீங்கள் ஃபோன் பண்ணி நான் எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஒன்று நான் ஜாதகம் பார்த்துக்கிருப்பேன், இல்லாட்டி இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி வீடியோ பேசிக்கிருப்பேன். ஸோ இந்த சூழ்நிலையில் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். ஃபோன் எடுக்கலைன்னா கண்டிப்பாக எஸ்எம்எஸ் செஞ்சுருங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் கற்றுக் கொடுத்து இருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் எண்ணமும் இருக்கிறதோ உறுதியாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஜோதிடம் எப்படி கற்றுக்கொள்வது, ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு எத்தனை மணிக்கு சொல்லிக் கொடுப்போம், அந்த ஜோதிட வகுப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். விருப்பப்படும் நபர்கள் தொடர்ந்து பயணிக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி தற்போது மட்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.